வணக்கம். இந்த பதிவில் ஒவ்வொரு மாதமும் வரும் ஏகாதசி விரத பலன்களை நாம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த 11 நாட்களில் ஒரு ஏகாதசி என்ற கணக்கில் ஆண்டுக்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வரும். இதில் வளர்ப்பிறையில் ஒரு ஏகாதசியும் தேய்பிறையில் ஒரு ஏகாதசியும் வரும். சித்திரை மாத வளர்ப்பிறை ஏகாதசியில் வரும் ஏகாதசி காமாதா ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி பாபமோகினி ஏகாதசி என்றும் கூறுறாங்க. இந்த இரு ஏகாதசியிலும் விரதம் இருப்பவங்க அவங்க விரும்பியதை அனைத்தும் பெற முடியும். வைகாசி மாதத்தில் வளர்ப்பிறை தினத்தில் வரும் ஏகாதசி மோகினி ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி வருத்திக் ஏகாதசி என்றும் கூறுறாங்க. இந்த இரு ஏகாதசியில் விரதம் இருப்பவங்க இமயமலை சென்று வழிபட்டதற்கு சமமாக அவங்க பலனை பெறுவாங்க. ஆனி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி என்றும், தேய்பிறையில் வரும் ஏகாதசி அபார ஏகாதசி என்றும் கூறுறாங்க. இந்த நாட்களில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கத்தை அடைவாங்க. ஆடி மாதத்தில் வளர்ப்பிறை ஏகாதசி சயனி என்றும், தேய்பிறை ஏகாதசி மோகினி என்றும் பெயர் பெற்றது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா அன்னதானம் வழங்கியதற்கு நிகராக அவர்கள் பலன் பெறுவாங்க. ஆவணி மாத வளர்ப்பிறை ஏகாதசி புத்ராஜா என்றும், தேய்பிறை ஏகாதசி காமிகா என்றும் கூறுறாங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புரட்டாசி மாத வளர்ப்பிறை ஏகாதசி பத்மநாபா என்றும், தேய்பிறை ஏகாதசி அஜா என்றும் கூறுறாங்க. இந்த ஏகாதசியில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஐப்பசி மாத வளர்ப்பிறை ஏகாதசியை பாபாங்குஷா என்றும், தேய்பிறை ஏகாதசியை இந்திரா என்றும் அழைக்கிறாங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வறுமை ஒழிந்து பணவரவு அதிகரிக்கும். கார்த்திகை மாத வளர்ப்பிறை ஏகாதசியை பிரபோதினா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாட்களில் விரதம் இருந்தாங்க அப்படின்னா இருபத்ரி யோக தானம் செய்வதற்கான பலன் கிடைக்கும். தேய்பிறை ஏகாதசி ராமா தினத்தில் இறைவனுக்கு பழங்களை கொண்டு நைவேத்தியம் செஞ்சீங்க அப்படின்னா மங்கள வாழ்வு கிடைக்கும். மார்கழி மாத ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மனிதர்களின் ஒரு ஆண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரமாகும். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு துயில் எழுவதால் இந்த மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். தை மாத வளர்ப்பிறை ஏகாதசி புத்ராதா என்றும், தேய்பிறை ஏகாதசி சுபலா என்றும் அழைக்கப்பெறும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். மாசி மாத வளர்ப்பிறை ஏகாதசி ஜெயா என்றும், தேய்பிறை ஏகாதசி சத்திலா என்றும் அழைக்கப்பெறும். இந்த ஏகாதசியில் விரதம் இருந்தால் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். பங்குனி தேய்பிறை ஏகாதசி விஜயா எனப்படும். இந்த நாளில் 7 வகையான தானியங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி கலசத்தில் வைத்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.
வளர்பிறை ஏகாதசி அமலகா என்றும் அப்போது விரதம் இருப்பவர்களுக்கு 1000 பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். ஆண்டில் கூடுதலாக வரும் ஏகாதசி கமலா ஏகாதசி எனப்படும். அன்று மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பு. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.